இந்த ஆண்டு தான் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை பார்க்கக்கூடிய ஆண்டாக இருக்க போது பொருளாதார ரீதியாக உத்தியோகத்தின் அடிப்படையில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் நீங்கள் எதிர்பார்த்து இது நாள் வரைக்கும் கிடைக்கல, இது நாள் வரைக்கும் நம்ம தேடிக்கிட்டே இருந்தது. ஜாப் வைஸு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸை, நல்ல ஒரு ஏர்னிங்கை பார்க்க போகிறீங்க. அதாவது இது வரைக்கும் கிடைக்காத சம்பளம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் பெற போகிறீங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி நடக்க இருக்கின்ற Guru Pearchi எப்படிப்பட்ட சுப அசுப பலன்களை ஒவ்வொரு ராசிக்கு தரும் அப்படின்றத பார்ப்போம். ஏன் இந்த இவ்வளோ முக்கியத்துவம் தரோம் அப்படின்னம்னாக்கா, குருவை பொறுத்த வரைக்கும் சுப தன்மைகள் அதிகமாக தர்றதுக்கான வாய்ப்பும், சனியை பொறுத்த வரைக்கும் பயத்தன்மைகளை அதிகமாக தர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். சுபத்தன்மைகள் பயத்தன்மைகள்ன்றது, பயன்றது என்னன்னாக்கா அதிகபட்சம் சனி பெயர்ச்சினாலே அரண்டவனுக்கெல்லாம் இருண்டதெல்லாம் பேய் மாதிரி தான். நம்ம வந்து சனியும் சுபக்கோள் தான், அவரும் குருவும் பாப்பக்கோள் தான் அப்படியும் பார்க்கலாம். அது ஒரு கோள், அவ்வளோதான். ஆனால் அதோட எனர்ஜி அப்படின்றது மாறுபாடான தன்மைகளை, நம்மளுடைய வருத்தங்களை தர்றது அதிகமாகவும் சனி செய்கிறதும், நம்முடைய சந்தோஷங்களை அதிகமாக தர்றதுக்கான வாய்ப்புகளை Guru தரதுமாக நம்ம கருதுகிறோம். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் மாறுறப்ப, அதாவது மாறுறப்பனாக்கா 360 டிகிரின்றது ஒரு வட்டப்பாதை, அதாவது ஒரு ஸ்பேஸோட ஒரு நம்மளுடைய கண் வந்து சுற்றி வந்தால் 360 டிகிரி மட்டும்தான் பார்க்க முடியும். அதில் ஒரு டிகிரி கம்மியாகவோ ஒரு டிகிரி கூடவோ நம்முடைய கண்களால் பார்க்க முடியாது. அதே மாதிரி தான் வானவெளியும் 360 நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். அதில் 12 ராசியாக பிரிக்கிறப்ப 30 30 டிகிரியாக 30 × 12 சேர்த்தோம்னாக்கா உங்களுக்கு 360 வந்துடும். அதனால தான் நம்ம வருடத்திற்கு கூட 365 நாள்னு வச்சுருக்கோம். ஒரு தோராயமான அந்த 5 நாள்ன்றது கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளிக்கிட்டே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது 365.25 நாள் ஒரு ஆண்டுன்றோம். அது ஒரு ராசியோட சுற்றுப்பாதை அப்படின்னு வச்சுருக்கோம். அதெல்லாம் ஜென்ரலாக நீங்கள் பேசிக்கான ஒரு தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இப்போ அஸ்ட்ராலஜின்றதை விட ஃபிசிக்ஸ் ரீதியாக, அஸ்ட்ரானமி ரீதியாக இந்த பிளானட்ஸோட பொசிஷன் எப்படி, அதோட வைப்ரேஷன் எப்படி, அதோட நேச்சர் தன்மை எப்படி, அதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம வந்து இது வந்து ஒரு சயின்ஸாக பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய, மன ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படின்றது உங்களுக்கு கெமிஸ்ட்ரியாக தெரியும். இது வந்து ஒரு பியூர் சயின்ஸாகவே நம்ம கன்சிடர் பண்ண முடியும். பட் இது எதையுமே ப்ரூவ் பண்ண முடியாதுன்றதுனால, ப்ரூவ் பண்ண முடியாதுனாக்கா இப்போ கடவுள் அப்படின்றது இருக்காரா இல்லையா அப்படின்னம்னாக்கா, இருக்காருன்னு சொல்கிறோம்னாக்கா மேஜரான பீப்புள்ஸ் அதை அப்படி இருக்காருன்னு சொல்கிறதுனால நானும் இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். இல்லைன்னு சொன்னோம்னாக்கா மேஜரான பீப்புள்ஸ் இருக்கிற இடத்துல நம்ம இப்போ இருக்காருன்னு சொன்னோம்னாக்கா நம்ம பைத்தியக்காரத்தனம் ஆகிடுவோம். அப்போ நம்ம அங்கே இல்லைன்னு சொல்லிட்டு தான் வருவோம். ஏன்னாக்கா அது மேஜராக எப்போ மேஜராக ஒரு கான்செப்ட் எடுத்துக்கிட்டு பயணப்படுறாங்களோ அந்த இடத்துல நம்ம இருக்கணும் அப்படின்னம்னாக்கா, சர்வைவல் பண்ணணும் அந்த இடத்துல அப்படின்னம்னாக்கா நம்ம அவங்கள ஒத்து போகிறது தான் பெஸ்ட்டு. அப்போ இந்த இடத்துல என்னென்னாக்கா ஒரு சயின்ஸாக பார்த்தீங்கன்னாக்கா இது ஃபுல்லாகவே உங்களுக்கு அஸ்ட்ரானமி பேஸ்டு அஸ்ட்ராலஜி தான் நம்ம பார்க்கணும். ஏன்னாக்கா இது வானியல் சார்ந்த ஒரு நுண்கலை தான். ஆனால் இதில் என்னன்னாக்கா நீங்கள் விசிபிளாக நீங்கள் பார்க்க முடியாது. எப்படி ஒரு காதல், காமம், பாசம், நேசம், அன்பு, இதெல்லாம் உங்களால் விசிபிளாக பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஆனால் அதோட வைப்ரன்ஷன் மனோ ரீதியாக எவ்வளோ பெரிய தாக்கத்தை உருவாக்குது பார்த்தீங்களா? அது வந்து எவ்வளோ தன்மையில் நம்ம ஆழ்ந்து அதுக்குள்ளே டிப்ரெஸ் ஆகி அதாலே நம்ம வாழ்க்கையில் ரொம்ப கம்ப்ரெஸ் பண்ணி ரொம்ப சப்ரஸ் ஆகிடுறோம். ஏன்னா ஒரு அருவமான ஒரு கோட்பாடு, அருவமான ஒரு கான்செப்ட்டு இந்த இவ்வளோ பெரிய உருவத்தை ஒரு நிலைகுலைய வைக்கிது பார்த்தீங்களா? ஒரு பெரிய அளவில் மகிழ்ச்சி அடைய வைக்கிது பார்த்தீங்களா? அப்போ அந்த கான்செப்டுக்கு நம்ம வந்து கட்டுப்பட்டவங்களாக இருக்கோம். அதே போல் தான் இந்த பிளானட்டுக்குள்ளே இருக்கிற எனர்ஜிகள், அது வந்து அதுக்கு ஒரு கான்செப்டுகள், அது ஒரு தியரி. சூரியன்னா தந்தை, சந்திரன்னா தாயார், இது வந்து கான்செப்ட். அப்போ இதை வந்து மாற்றியும் போட முடியாது. சூரியன் வந்து தாய், சந்திரன் வந்து தந்தை அப்படின்லாம் மாற்றியும் போட முடியாது. அது ஒரு கான்செப்ட். இந்த தியரிக்குள்ளே நம்ம லாஜிக் வரப்போ இது எல்லாமே நீங்கள் வந்து சில விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் அப்படியே ஏற்றுக்காத பட்சத்தில் என்னன்னாக்கா அது உங்களுக்குள்ளே ஒரு குழப்பத்தை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நம்ம அப்படியே ஏற்றுக்குவோம், ஆனால் அதை லாஜிக்கலான முறையில் அணுகுவோம். அப்போ ஒரு விஷயத்தை வந்து எடுத்துக்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் எடுத்துக்கிறப்ப அது அக்செப்டபிலிட்டியாக இருக்கணும். அக்செப்டபிலிட்டி இருந்தால் மட்டும் தான். அதனால தான் சொல்லுவேன், ஜோதிடம் அப்படின்றது என்னென்னா உங்களால் ஏற்புமை தன்மை இருந்தால் மட்டும் பாருங்கள், இல்லைன்னா பார்க்காதீங்க. ஆமாம், Guru Pearchi வந்தால் என்ன, சனி பெயர்ச்சி வந்தால் என்ன, நடக்கிறதா நடக்கும். இதெல்லாம் என்னன்னாக்கா அது ஒரு அவேர்னஸ் தான் நம்ம பார்க்கணுமோ ஒழிய அதை போய் அது வந்துடுறதுனால எல்லாமே பெருசாக மாறிடுறது அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களுடைய ஜாதகத்தில் அந்த மாதிரியான பலாபலன்கள் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தால் மட்டும்தான் எப்பயுமே அந்தந்த பருவத்தில் அந்தந்த விஷயங்கள் நடந்தால் தான் அது மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயம். இப்போ பால பருவம், பள்ளிக்கூடத்துக்கு போகிற பருவம், அப்போ நீங்கள் படிக்கிறது தான் நல்ல விஷயம்னு நம்ம கருதுகிறோம். அந்த இடத்துல போய் கல்யாணத்தையோ அந்த விஷயத்தில் நீங்கள் வீடு உங்கள் பேரில் வீடு வாங்குறதோ அந்த 12 வயசு 10 வயசில் போய் யோசிப்போமா? கிடையாது. அப்போ நல்லா படிக்கணும், ஏதோ ஒரு சம்திங், வேறு என்ன வேலை தர முடியும்? 12 வயசு 10 வயசு ஒரு 15 வயசுக்குள்ளே இருக்கவங்களுக்கு போய் வேறு என்னத்தை நீங்கள் பெருசாக வேலைக்கு போங்கன்னு சொல்லுவீங்களா? இல்லை வீடு வாங்குன்னு சொல்லுவாங்களா? இல்லை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லுவீங்களா? கிடையாது. அதே 20 to 30 35க்குள்ளே இருக்கவங்கள என்ன பண்ணுவோம்? மேரேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் உண்டான வாய்ப்புகள், இதை தான் நம்ம தேட சொல்லுவோம், தேடுவாங்க. வாழ்வாதாரமும் அதனால தான் இந்த தலைப்பே பார்த்திங்கனாக்கா தாரமும் வாழ்வாதாரமும் அப்படின்றத வச்சுருக்கேன். அப்போ இந்த ஒரு சர்டன் ஏஜுக்குள்ளே இருக்கவங்களுக்கு மட்டும் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுவோம். ஜென்ரலாக நம்ம Guru Pearchi பலன்கள் கொடுத்துருக்கோம். பட் இந்த டைம் ஆஃப் பீரியடில் இந்த சர்டன் ஏஜுக்குள்ளே இருக்கவங்களுக்கு, அதாவது 20 to 35க்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க. அதாவது ஒரு சென்சிட்டிவான விஷயங்களில் ரொம்ப சிக்கிறாங்க. அது எது உண்டாக்குது? உங்களுடைய திசாபுத்தியா அல்லது கோச்சாரமா? கோச்சாரம்னா இந்த Guru Pearchi என்ன மாதிரியான தன்மைகளை தரப்போகுது அப்படின்றப்ப இந்த Guru பெயர்ச்சியினால் உங்களுக்கு எப்படிப்பட்ட நிலை இருக்க போகுது? அப்போ அதுக்கு அடுத்த வயசில் இருக்கவங்களுக்கெல்லாம் இது தேவையில்லையா அப்படின்னா உங்களுக்கு குழந்தைகள் இருப்பாங்கள்ல, அவங்களுக்காக பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க வந்து எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய தன்மைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அது ஒரு தவறு இல்லை. அடுத்தவங்கனாக்கா நம்மளுடைய ஃபேமிலிக்குள்ளே தானே பார்க்குறோம், நம்மளுடைய நண்பர்களை பார்க்குறோம், நம்மளுடைய உறவினர்களை பார்க்குறோம், அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அப்போ அவங்களுக்கு எப்படிப்பட்ட மன வாழ்க்கை அமையுது, அல்லது எப்படிப்பட்ட மன வாழ்க்கையில் இருக்காங்க, எப்படிப்பட்ட பொருளாதார வாழ்க்கையில் இருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த காணொலியில் பார்ப்போம். அதன் அடிப்படையில் மகர ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட தாரமும் வாழ்வாதாரமும் அமைப்போது இந்த குரோதி ஆண்டில் அப்படின்னு பார்க்குறப்ப, மகரத்துக்கு 7ஆம் இடம் தான் இந்த ஆண்டு உதயமாகிற ஆண்டு. அதாவது உதயம் புள்ளி உழுது 7ஆம் இடத்துல அப்படின்றப்ப கடகத்தில் அந்த இடத்துல அதுவும் அந்த புள்ளியும் உங்களுக்கு புதனுடைய சாரத்தில் தான் விழுது. அதாவது ஆயில்யம் அப்படின்ற நட்சத்திரத்தில் தான் அந்த ஆண்டு பிறக்குது அந்த லக்ன புள்ளி. அதே அந்த ராசி அதிபதி சந்திரன் வந்து உங்களுடைய ராசியிலே இருக்கார், அது திருவோண நட்சத்திரத்தில். இந்த ஆண்டு தான் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை பார்க்கக்கூடிய ஆண்டாக இருக்க போது பொருளாதார ரீதியாக, அதே மாதிரி இன்டர்னல் லைஃப்லேயும் சரி. ஏன்னா 7ஆம் இடத்துல துவங்குது, அந்த அதிபதியும் உங்கள் ராசியிலே இருக்கிறது மிகப்பெரிய யோகம். அது சந்திரன். இந்த இடத்துல சனி சந்திரன், அது சனி வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரனாக மாறுறாரு. அதனால் புனர் யோகம் புனர் தோஷம் அதை கூட உண்டு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள். அதாவது என்னன்னாக்கா லேசினஸ் அல்லது தள்ளி போடுற தன்மை, இதுதான் உங்களுடைய கேரியர் வைஸு பாதிக்கிறது ஒரு விஷயமா இருக்கும். அல்லது நாளைக்கு செய்கிறது இன்றைக்கே செய்கிறதுன்றதை விட நாளைக்கு செய்கிறத நாளைக்காவது செய்யணும். நாளைக்கு செய்யாமல் அதை வந்து ஸ்கிப் பண்ணி அடுத்த ஆண்டு. ஆனால் கொஞ்சம் சுறுசுறுப்பு முன்னைக்கு இப்போ, அதாவது சூழ்நிலை கைதியாக இருந்து நீங்கள் சுறுசுறுப்போடு இயங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா லக்ன புள்ளி அப்படின்றது கிட்டத்தட்ட ஆயில்யம் நட்சத்திரத்தில் விழுது, அவர் இருக்கிறது ராசியில் 3ஆம் இடத்துல இருக்கார். யாரோடனாக்கா புதன், ராகு மற்றும் செவ்வாய். செவ்வாய் உங்களுக்கு 4க்கும் லாபத்துக்கும் அவர் தான் அதிபதி, சுகத்துக்கும் லாபத்துக்கும். அப்போ சுகத்துக்கும் லாபத்துக்கும் அப்படின்றப்ப 4, அதாவது அசையும் மற்றும் அசையா வாகன வழி வரவுகள் வர்றதுக்கோ அல்லது வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு நிறைய இருக்குது உங்களுக்கு. அப்போ ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வைஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. அதுக்குண்டான கால சந்தர்ப்பமும் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல புதன் உங்களுக்கு 6க்கும் 9க்கும் அதிபதி. 6க்கும் 9க்கும் அதிபதின்றப்ப உத்தியோகத்தின் வழி ஒரு பெரிய அளவில் மாற்றம். ஏன்னா 6ஆம் இடம்ன்றது சர்வீஸ் ஸ்தானத்தை சொல்லக்கூடியது, 9ன்றது மாற்றம் தரக்கூடிய தன்மையை சொல்லக்கூடியது. அப்படின்றப்ப உத்தியோகத்தின் அடிப்படையில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் நீங்கள் எதிர்பார்த்து இது நாள் வரைக்கும் கிடைக்கல, இது நாள் வரைக்கும் நம்ம தேடிக்கிட்டே இருந்தது, அல்லது நம்ம நிறைய வாட்டி நம்ம வந்து ஸ்கோப் பண்ணி பண்ணி பார்த்தோம், அது பயனற்ற தன்மையில் இருந்துச்சு. பட் இப்போ உங்களுக்கு கன்ஃபார்மாக உங்களுக்கு இந்த ஆண்டு இந்த குரோதி ஆண்டுன்றது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை உங்களுடைய கேரியர் வைஸ் இது வரைக்கும் நீங்கள் காலதாமதம் ஆகிட்டே இருந்துச்சு அல்லது தேவைப்படக்கூடிய தன்மையில் எப்பயுமே ஒரு ஜாபுன்றதும் நம்ம தேடுறப்ப கிடச்சா வேறு, அப்போ தான் போய் உட்காந்துருப்போம் ஒரு ஜாபில் உட்காந்தது தான் அடுத்த ஒரு ஜாபுக்கான வாய்ப்புகள் வரும். இது வந்து என்னன்னாக்கா அப்போ ஆசலேஷன் இதுலேயும் கண்டினியூ பண்ண முடியாமல் மனசு இதை விட ரிசைன் பண்ணிட்டு அது போனோம்னா நல்லா இருக்குமா, அல்லது அதை இப்போ வந்து தள்ளி போட்டோம்னா இன்னொரு டைம் நல்லா வருமா, நமக்கு இன்னொரு வாய்ப்பு இதே மாதிரி கிடைக்குமா அப்படின்ட்டு. இப்போ எந்த பொசிஷனில் இருக்கீங்களோ அதே பொசிஷனில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஒரு நல்ல உங்களுக்கு உழைப்பின் நேரம் குறைவாகவும் அதே நேரத்தில் வருமானம் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அது உழைப்பின் நேரத்தை நிறைய குறைக்கிறதுக்கான வாய்ப்புகளை பெறாதீங்க. ஏன்னாக்கா அதிகபட்சம் உழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற இடத்துல நீங்கள் உழைக்க உழைக்க உங்களுக்கான ஐடென்டிட்டின்றது அங்கீகாரன்றது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு கிடைக்கும். அப்படின்றப்ப ஆல்ரெடி மகரம் கும்பம் ரெண்டுமே லேசி அல்லது போஸ்ட்போன் பண்ணக்கூடிய தன்மைகள் உள்ளது. அதுலேயும் கும்பத்தை விட மகரம் தான். ஏன்னா கும்பத்தில் கூட ராகு இருக்குது. அது வந்து லேட்டானாலும் சில விஷயங்களை வந்து தனக்கான சுயநலத்தோட பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பட் இதில் மகரன்றது அப்படி கிடையாது. இதில் எல்லாமே சனிக்கு அகெயின்ஸ்டான ஃபெல்லோஸ். யார்? சூரியன், சந்திரன், செவ்வாய், நட்சத்திரங்கள் அனைத்துமே உங்களுடைய புறத்தன்மைக்கும் அகத்தன்மைக்கும் நிறைய முரண்பாடான மனிதராக இருப்பீங்க. அப்போ உங்களுடைய உள் அர்த்தத்தோடு நீங்கள் அதாவது ரெண்டில் இப்போ சனி இருக்கார், அப்போ சமயத்துக்கு ஏற்ற மாதிரி பொய் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் பெறுறீங்க. ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறது, ராசியில் இருக்கிறது அப்படின்றது கணவனை சார்ந்தோ அல்ல மனைவியை சார்ந்தோ நிறைய அதிகபட்சம் நீங்கள் உங்களுடைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதெல்லாமே ஆரோக்கியமானதா அப்படின்னம்னாக்கா ஆரோக்கியமற்ற தன்மையில் இருந்தால் கூட அந்த அதிபதின்றது மூணாம் இடத்துல இருக்கப்ப இந்த இடத்துல மூணாம் இடத்துல புதன் இருக்காருன்னா அந்த மூணாம் இடத்துக்கு அதிபதி யாருனாக்கா உங்களுக்கு இப்போ வந்து நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு போகிறது மிகப்பெரிய யோகம். ஏன்னா ஐந்தாம் இடத்துக்கு போய் அவர் பார்க்கக்கூடியது மே ஃபஸ்ட்லேருந்து குரு பெயர்ச்சி நடக்கிறப்ப உங்களுக்கு ராசியை பார்க்குறதுக்கு, உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறதுக்கு, உங்களுடைய பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு. அப்போ மாற்றம் அப்படின்றது கூட உங்களுக்கு மே மாதத்துக்கு பிறகு வரக்கூடிய மாற்றம் மிகப்பெரிய அளவில் அனுகூலமான பலனை தரும். எனக்கு உங்களுக்கு 9, 11 ராசி இந்த 3 இடங்களை தான் அவர் பார்வையிட போகிறாரு. குரு ஆல்ரெடி உங்களுக்கு 3க்கும் 12க்கும் அதிபதி, ஒரு நெகட்டிவான ஃபெல்லோ தான். பட் இருந்தாலும் அதை உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள்னாக்கா ஜாபில் ஒரு மாற்றம் தர்றதோ, லாபத்தில் ஒரு மாற்றம் தர்றதோ, அல்லது டிரான்ஸ்ஃபரில் ஒரு மாற்றம் தர்றதோ, இது எல்லாமே இன்னொன்று என்னென்னாக்கா சனிக்கு குரு ஒன்றும் ரொம்ப ரொம்ப பகை கிடையாது. சனிக்கு குரு வந்து நட்பு நிலை பெற்ற தன்மை தான். அப்படின்றப்ப இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு யோகன்றது இந்த குரோதி ஆண்டு கிட்டத்தட்ட ஜென்ம சனியில் இருந்த வரைக்கும் பெற்ற தன்மை, அதுக்கப்புறம் அந்த குரு 3லேருந்து 4க்கு போனதுக்கப்புறம் ஓரளவுக்கு சுகஸ்தானத்தில் லேசினஸ், உடல் நலம் தொடர்புடைய சிக்கல்கள் எல்லாமே பார்த்தீங்க. ட்ரெஸ்ஸு, மைண்ட் ட்ரெஸ் அதிகமாக, மன உளைச்சல் அதிகமாக, இன்னும் சொல்லப்போனால் கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் தான் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல, அதோட ராகுவோட சேர்ந்து கூட யாருனாக்கா இப்போ அட் ப்ரெசன்ட் செவ்வாய் அப்படின்றப்ப மிகப்பெரிய அளவில் ரெக்கவர், அதாவது கடன் வழி நிவர்த்தி பெறுறது.
எல்லாமே கேட்குற இடத்துல உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிது. அப்போ கடன் வழி வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள், அல்லது பூர்வீக சொத்து வழி ஏதோ காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள். இன்னும் பொருளாதார ரீதியாக இந்த டைம்ன்றது இந்த 2024 குரோதி ஆண்டுன்றது மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியாக வளர்ச்சியை பார்க்கக்கூடிய தன்மையில் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கிற ராகு ப்ளஸ் புதன் செவ்வாய் தான் சண்டை சச்சரவுகளையே, வாக்கு உங்களுடைய வாக்காலேயே, உங்களுடைய லேசினஸ் தன்மையாலேயே, உங்களுடைய அந்த அதாவது தள்ளி போட தன்மை, அதாவது எந்த ஒரு செயலையுமே பார்த்துக்கலாம் செஞ்சுக்கலாம் அப்படின்றது ஸ்கிப். நல்ல வாய்ப்புகள், முதல் வாய்ப்பே இல்லாமல் இருந்திருப்போம், இப்போ நிறைய வாய்ப்புகள் இருக்கும். வாய்ப்புகள்னாக்க தேடுனா கிடைக்கும், அல்லது தேடாமல் வரக்கூடியதை அட்டன் பண்ணாலே போதும். அந்த சின்சியராக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுங்கள். ஒர்க் பண்ணிங்கனாக்கா அதிகபட்சம் நீங்கள் ஈல்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள். ஏன்னா குருன்றது 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறது மிகப்பெரிய யோகங்க. இன்னொன்று 3ஆம் இடத்துல புத்திகாரகன் புதன் இருக்கிறது மிகப்பெரிய யோகம். அப்போ கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்குது, கான்டாக்ட் இருக்குது, உங்களை ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டிகள் அதிகமாக இருக்காங்க. அந்த பர்சன்ஸையும் நீங்கள் வந்து நல்ல ப்ளே, அதாவது என்னன்னாக்கா நீங்கள் வந்து ரொம்ப அது ஃபுல் டைம் ஒர்க்கராக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிங்கனாக்கா ஜெயிச்சிடறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல மகரத்துக்கு இதனால் வரைக்கும் ரொம்ப ரொம்ப சஃபர் ஆனோம். மகர ராசி தான் இருக்கிறதுலே ரொம்ப பாடாப்பட்டு ரொம்ப மிதனமும் மகரமும் தான் அதிகமாக ஸ்பாயிலான ராசிகள். ஸ்பாயில்னாக்க ஒரு 2-3 வருடங்களாகவே கன்னி ராசி அது வேறு மாதிரி இன்டர்னல் லைஃபு. இது பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா மிதனமும் மகரம், அதில் பொருளாதார ரீதியாக அதிகமாக சஃபர் ஆனது மகரம் தான். இன்டர்னல் லைஃபும் இப்போ வந்து உங்களுக்கு 7 குடையன் உங்கள் ராசியில் இருக்கான் அப்படின்றப்ப எப்பயுமே ஏதாவது எங்கே போனாலும் கூட்டே போகிறது, எங்கே வேணாலும் கூட்டே வர்றது, அதாவது அவங்களுடைய அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது, உங்களுடைய கேரியரை கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த ஆண்டுன்றது மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஏன்னா 5ஆம் இடத்துல Guru இருக்கார், நல்ல ஒரு கான்டாக்ட் லிங்க் கிடைக்குது நிறையா. அப்போ இன்றைக்கி என்னன்னாக்க ரெஃபரல் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸுங்க. அதாவது ரெஃபரல் அப்படின்னம்னாக்கா ஒரு அறிமுகம் கொடுக்குறாங்க, உங்களுக்கு இந்தாங்க இது உங்களால் செஞ்சு கொடுக்க முடியுமா, செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னம்னா அதுலேருந்து நமக்கான ப்ராஃபிட்ன்றது அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஜாப் வைஸ் ஒரு மாற்றத்தை, ஓன் பிஸ்னஸ் பண்ணிங்கனாக்கா அது ஒரு பெரிய அளவில் மாற்றத்தை. இன்னும் 7ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறது, ராசியில் இருக்கிறது சந்திரன், அதுவும் சுயசாரம் பெற்ற சந்திரனாக இருக்கார். அவரும் ராசி அதிபதி சனியும் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். அவர் யாருன்னாக்கா குருவோட காலில் தான் இருக்கார். அப்படின்றப்ப இந்த இடத்துல உங்களுடைய லேசினஸை மட்டும் கொஞ்சம் கலைஞ்சிங்கன்னா போதும், மிகப்பெரிய அளவில் பொருளாதார மாற்றத்தை. அதாவது அந்த ஒவ்வொரு வாய்ப்பும் நமக்கு பொன்னான வாய்ப்பாக நினச்சிக்கங்க. ஏன்னா அந்த எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்தினோம்னாக்கா நான் எங்கேயோ போயிடுவோம். இந்த குரோதி ஆண்டுலேயே நம்மளுடைய அதாவது நெட்டு லைபிலிட்டிஸும் கடன்களும் கம்ப்ளீட்டாக காலியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பட் அடுத்த தன்மையில் நீங்கள் அக்யூமுலேட்டு ப்ராப்பர்ட்டி வைஸ் வாங்குறதுக்கான, ஏன்னா 4ஆம் அதிபதி உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்றப்போ பொருளை ஒரு இடத்த விட்டு இடம் பெறுறதோ, வீடு ஒரு இடம் பெறுறதோ, இதெல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடிபெயர்றது.
வீட்டை விட்டு மாறி போகிறது, அல்லது ஒரு உங்களுடைய வண்டி வாகனம் வழி ஏதாவது பழுதுக்காக நீங்கள் மாற்றி போடுறது, அதாவது இந்த வண்டியை கொடுத்துட்டு வேறு புது வண்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகள். அப்போ சில விஷயங்கள் வந்து வண்டி வீடு தொடர்புடைய விஷயங்களில் பெரிய அளவில் மாற்றத்தை பார்க்க போகிறீங்க. ஜாப் வைஸு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸை, நல்ல ஒரு ஏர்னிங்கை பார்க்க போகிறீங்க. அதாவது இது வரைக்கும் கிடைக்காத சம்பளம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் பெற போகிறீங்க. கிட்டத்தட்ட கடன்களில் உழண்டுக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா அதில் ரெக்கவர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் பெற போகிறீங்க. இன்டர்னல் லைஃப் எப்படி இருக்கும்? தாரம் அப்படின்றதுல உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்க போகுது? அதாவது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய தாம்பத்திய வாழ்க்கையோ அல்லது நீங்கள் வந்து திருமணத்துக்கான தேடுதலில் இருந்தீங்கன்னாக்கா உங்களுடைய பேர் லைஃப் பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் எப்படிப்பட்ட தன்மையில் இருக்க போகுதுன்னாக்கா, ஏழாம் இடம் தான். ஏழாம் இடத்துக்கு அதிபதி சந்திரன் உங்களுடைய ராசியிலேயே சுயசாரத்தில் இருக்கார். அப்படின்றப்போ உங்களுக்கு விரும்பியவரை திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். விரும்பியவர் திருமணம் அப்படின்றது உங்களுக்கு சுக்கிரன் அட் ப்ரெசண்ட்டு 5 குடைவன் 4ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னம்னாக்கா மனம் விரும்பியவர் கைக்கு வராமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது மனம் விரும்பிய நபரை வந்து நீங்கள் திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் குறையும். அது அட் ப்ரெசண்ட்டு இந்த டைம், இந்த ஆண்டு. ஆனால் வரக்கூடியவரை நீங்கள் விரும்பிய நபராகவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள். இது எப்படி சார் இருக்கும்? மனம் விரும்பியர்னாக்கா நீங்கள் ஒருத்தரை விரும்பியிருப்பீங்க, அது பிரேக்கப் ஆகிருக்கும். ஆனால் இன்னொரு நபர் வராரு பார்த்தீங்களா, இன்னொருத்தர் நபர் உங்களுடைய லைஃப் வேறு மாறுறாங்க பார்த்தீங்களா, வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்கள அதிகமாக நீங்கள் நேசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு இருக்கும். இந்த ஆண்டுன்றது அப்போ விரும்பிய நபரை நீங்கள் வந்து திருமணம் பண்ண முடியாமல் ஒரு 3ஆம் இடம் தான் ஆக்டிவாக இருக்குன்றப்ப உங்களுக்கு வந்து அரேஞ்சு திருமணங்கள் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். 5ஆம் இடத்துல இருக்க Guru பார்வை வேறு உங்கள் ராசிக்கு கிடைக்கிது, 9ஆம் இடத்துக்கு கிடைக்கிது. அப்படின்றப்ப மறுமணம் திருமணங்கள் அப்படின்றது ஈஸியாக எளிதாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிது. ஏன்னா 9, 11 சப்போர்ட் பண்ணாலே மறுமண திருமணங்கள் நடக்கும். எப்பயுமே 7ஆம் இடத்துக்கு அதிபதி 9ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டாலே போதும். இந்த இடத்துல 9ஆம் இடத்த Guru பார்வையிடுறாரு 3ஆம். அப்போ அரேஞ்ச் திருமணங்கள், அப்போ மறுமண திருமணங்கள் கூட அரேஞ்ச் திருமணங்களாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துக்கு அதிபதி யாருனாக்கா சுக்கிரன். சுக்கிரன் தான் தனக்கு 12ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய சுகஸ்தானத்துக்கு 4ஆம் இடத்துக்கு மாறுறாரு. அதே நேரத்தில் அந்த 4 குடைவன் செவ்வாயும் உங்களுக்கு 3ஆம் இடத்துல தான் இருக்கார். அவர் லாபாதிபதியும் அவர் தான். இதில் 4 குடைய செவ்வாய் தான். அப்போ இந்த இடத்துல செவ்வாய் புதன் ராகு சேர்க்கை 3ஆம் இடத்துல இருக்கப்ப அரேஞ்ச் திருமணங்கள் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் மகர ராசி நேயர்களுக்கு. அதுவே உங்களுக்கு விருப்பமான திருமணமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்பயுமே ஒருத்தரை நினச்சிக்கிட்டே இருந்தோம், ஒருத்தரை கடந்துட்டே, மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் காதலில் பெருசாக சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. இத்தனைக்கும் காதலிப்பாங்க. ஏன்னா மிதனமும் மகரம் தான் 5ஆம் வீடு சுக்கிரன் ஆட்சி வீடாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு காதல், இந்த எல்லா ராசிகளும் காதலிப்பாங்க. பட் இந்த ரெண்டு ராசிகளும் என்னென்னா காதலிச்சு காதலை தோற்று போகிற ராசிகளாக அதிகமாக இருப்பாங்க. தோற்று போகிற நபர்களாகவே இருப்பாங்க அதிகபட்சம். ஏன்னா சுக்கிரன் வந்து அட் ப்ரெசண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா தோல்வியுற்றால் தான் உங்களுக்கு சுகமான வாழ்க்கை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்பயுமே காதலை ஜெயிக்கிறதுன்றதை விட காதலை தோக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன சொல்ல போனால், ஏன்னா காதல் உயிரோடு இருக்கணும், உங்கள் மனசுக்குள்ளே ஸ்டில் உங்களுடைய எண்டு வரைக்கும் இருக்கணும் அப்படின்னம்னா தோற்று போகிறது தான் பெஸ்ட்டு. எனக்கு எப்பயுமே காதலிச்சவங்களை கல்யாணம் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் இவ்வளோதானா அப்படின்றப்ப அந்த அவங்க மேலே இருக்கிற வெறுப்பு அந்த காதல் மேலேயே வெறுப்பாக மாறும். அப்புறமா எல்லாமே கனவாக தான் போகும். அப்படின்றப்ப ஜஸ்ட் அந்த காதலில் நம்ம வந்து ஃபெயிலியர் ஆகிட்டோம்னாக்க அந்த காதல்ன்றது ஸ்டில் உங்களுடைய, ஏன்னா ஐந்தாம் இடம் சுக்கிரனாக இருக்கிறனால எப்பயுமே ஒரு லௌகீகத்திலேயே ஒரு சிந்தனைகளை வச்சுருப்பாங்க. எப்பயுமே இந்த ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் சரி, ஐந்தாம் அதிபதி சுக்கிரனாக இருக்கிற இந்த ரெண்டு ராசிகளுமே எப்படின்னாக்கா அவங்க பின்னணியில் ஒரு சுகமான காதல் வாழ்க்கை ஒன்று இருக்கணும் அல்லது இருந்திருக்கும். அந்த மாதிரி தன்மையில் தான் போகும். அப்படின்றப்ப இந்த இடத்துல தோற்று போகிறதுன்றது நல்லது. இந்த ஆண்டுன்றது தோல்விக்குரிய ஆண்டாக தான் இருக்கும். நீங்கள் வந்து தோற்றாலும் அது அமைய போகிற வாழ்க்கை அப்படின்றது அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் உங்களுக்கு இதுவரை நீங்களே நீங்களே காதலிச்சு திருமணம் பண்ணியிருந்தால் கூட இந்த மாதிரி வாழ்க்கையை உங்களால் சூட் பண்ணியிருக்க முடியாது. அந்த மாதிரி தன்மையில் ஒரு வரன் அமையும். அப்போ அரேஞ்ச் திருமணங்கள்ன்றது நிறையா நடக்கிறதுக்கும் உங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற இதில் என்னன்னாக்கா உங்களோட லைஃப் வேறு குருவோட நட்சத்திரத்துலேயோ புதனோடைய நட்சத்திரத்துலேயோ வந்தால் தான் உங்களுக்கு மிகப்பெரிய சிக்கல். அவங்களோட ஒத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அவங்களுடைய சண்டை சச்சரவுகளோடைய எப்பயுமே பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். என்னென்ன நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்குறப்ப புனர்பூசம், விசாகம், பூரட்டாதியும், அதே மாதிரி ஆயில்யம், கேட்டை, ரேவதி, இந்த நட்சத்திரங்கள் அமையிறதுன்றது உங்களுக்கு நிறைய இன்னல் இடைஞ்சல் நிறைய தர்றதுக்கான வாய்ப்புகளை பெறுவாங்க. அதனால் அதிகபட்சம் என்னன்னு சொல்லப்போனால் உங்களுக்கு வந்து அமையிறதே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒன்று மீன ராசியாக இருக்கும். இது மாதிரி தான் உங்களுக்கு அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ஒன்று அவங்க ராசி, அதாவது விருச்சிக ராசியாக இருக்கும் அல்லது மீன ராசியாக இருக்கும். உங்கள் ராசி மகரமாக இருக்கும் பட்சத்தில், அல்லது கன்னியா ராசியாக இருக்கும் அல்லது ரிஷப ராசியாக இருக்கும். இது மாதிரி தான் அமையும். அதிகபட்சம் உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துக்கு அதிபதி 7, 11, 3, 11 மட்டும்தான் எந்த ஒரு திருமண வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி லைஃப் வேறு அமைவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா 3, 11 தான் அதிகபட்சம் மேட்ச் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு 70-80% வருவாங்க. அந்த தன்மையில் தான் இது. அதுலேயும் இந்த 3 நட்சத்திரங்கள் 3, 3, 6 குருவோட 3 நட்சத்திரங்களும் புதனோட 3 நட்சத்திரங்கள் இருந்தால் உங்களுக்கு உள்ள கருத்து வேறுபாடுன்றது ஸ்டில் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ணி போகிறது உங்களுடைய சகிப்புத்தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி அதிபதி தான் செய்வார் சனி. அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கப்ப சின்ன சின்ன பொய்கள், சின்ன சின்ன அதாவது உறவை காப்பாற்றணும் அப்படின்னம்னாக்கா சில விஷயங்களை நம்ம ஏதோ லூஸ் டாக் விடாமல் இருந்தீங்கன்னாக்கா தான் நல்லது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனியை வச்சுக்கிட்டு நீங்கள் அதுவும் குருவோட உங்களுக்கே தெரியும் இந்த பேச்சை பேசலாமா இந்த பேச்சை பேசக்கூடாதுன்னு ஃபில்ட்ரு பண்ணி பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் தான் பெறுவீங்க. அது மாதிரி பண்ணுறது அது மாதிரி பேசுகிறதுன்றது உசித்தமான தன்மையாக இருக்கும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு ஸ்மூத்தாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதிகபட்சம் விவாகரத்து பெற வேண்டியவங்களோ அல்லது டிவோர்ஸுக்கான முயற்சிகளில் இருக்கவங்களோ அதிகபட்சம் இந்த ஆண்டுன்றது உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மறுமண திருமணங்கள்ன்றது நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அரேஞ்ச் மேரேஜே உங்களுக்கு ஃப்ரெஷ் மேரேஜ் ஃபஸ்ட் மேரேஜே உங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜ் தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். லவ் மேரேஜ் பண்ணுறேன், லவ் பண்ணிகிட்ருக்கேன், அவரே திருமணம் பண்ண முடியுமா, அவங்களே திருமணம் பண்ண முடியுமா அப்படின்னா இந்த ஆண்டு தவிர்க்கிறது பெஸ்ட்டு. இந்த ஆண்டு தவிர்க்காட்டியும் பரவாயில்ல, ஒரு ஜஸ்ட் ஒரு 6 மாதமாக தவிர்த்துட்டு நீங்கள் காத்திர தொடருங்க. அந்த திருமண வாழ்க்கைக்கு நுழையிறதுக்கான வாய்ப்புகளை பெறுங்க. ஏன்னாக்கா இந்த ஆண்டுன்ற அதுக்குள்ளேயே உங்களுக்கு உண்மை தன்மை தெரிஞ்சு போயிடும். அந்த வாழ்க்கையில் நீடிக்கலாமா வேணாமா. ஏன்னாக்கா உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பாண்டேஜுக்குள்ளே நீங்கள் ஃபிட் பண்ணக்கூடிய தன்மை பெற்றோர்களாக இருப்பீங்க. அதாவது உங்களுக்கான சுயநலத்தை விட ஒரு குடும்ப நலமோ அல்லது சமூக நலமோ அல்லது ஏதோ ஒரு பாண்டேஜுக்குள்ளே இருந்து சிக்கி அதுக்குண்டான தன்மையில் முடிவெடுக்கிற கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த இடத்துல இந்த ஆண்டுன்றது தவிர்த்திடலாம். அதாவது லவ் மேரேஜ்ன்றது ஒன்று ஸ்கிப் பண்ணி போடுங்க, தள்ளி போடுங்க. இல்லை அரேஞ்ச் மேரேஜ் அல்லது அது பாசிட்டிவ் பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு அரேஞ்ச் மேரேஜ் கன்வே பண்ணுங்கள். அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதிகபட்சம் உங்களுக்கு வந்து இந்த 6 நட்சத்திரங்கள் இல்லாத தன்மையில் அந்த ராசிக்குள்ளே வேறு நட்சத்திரங்கள் இருந்துச்சுனாக்கா அது திருமணம் பண்ணலாம், அது ஒன்றும் பெருசாக பாதிக்காது. இந்த நட்சத்திரங்கள் மட்டும் உங்களுக்கு அவங்களுக்கு கருத்து வேறுபாடுன்றது நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மேற்கொண்டு குருவை பற்றி இந்த ராசிக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை இன்னும் வரையறுக்கலாம் அப்படின்றத டீட்டெயிலாக போடுங்க. அதுக்குண்டான காணொலிகளை நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதே நேரத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது கேள்விகள் கேட்கணும் அப்படின்னம்னாக்கா கமெண்ட் பாக்ஸ்லேயே பதிவிடுங்க. அந்த கேள்வியை பதிவிடுங்க, அதுக்கு பதில் நான் பதிவிடுறேன். அது அன்னியில் உங்களுடைய ஜாதகத்தை ரிசர்ச் பண்ணணும், உங்களுக்கான கேள்விகள் இருக்குது, அந்த கேள்விகளை பதில் தெரியணும் அப்படின்னம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு மெசேஜாக சென்ட் பண்ணுங்கள். யாரும் கால் பண்ணாதீங்க, கால் பண்ணால் எடுக்கிறதுக்கான ஆள்கள் கிடையாது. நீங்கள் மெசேஜ் சென்ட் பண்ணதும் அதை நான் வந்து ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன். அதில் என்னென்ன சொல்கிறோமோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்கிறாங்களோ அது வந்து கடைப்பிடிக்கும் பட்சத்தில் உங்களுக்கான தீர்வுகள் உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுடைய தசாப்தியின் அடிப்படையில் என்ன மாதிரியான தன்மைகளில் நீங்கள் அந்த பிரச்சனையில் இருக்கீங்க, அந்த பிரச்சனையிலேருந்து எப்போ வெளியே வரீங்க அப்படின்றது தீர்வுகளை நான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜாக அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.